வணக்கம். வாழ்க்கைய அழகா கொண்டு செல்லுங்க. எதற்கெடுத்தாலும் எல்லாத்துக்கும் கவலைப்படாதீங்க. காலையில அழுதா ஈவினிங் சிரிப்போம். துக்கமோ மகிழ்வோ எதுவோ அதிக நேரம் நம்ம உடல்நிலை எடுத்துக்காது. எல்லாம் கொஞ்ச நேரம் மீறி போனா அதை நீங்களே பிடிச்சு தொங்குறீங்கன்னு அர்த்தம். யதார்த்தம் பழகுங்க, அதன் முக்கியம். யார் வேணா கீழிருந்து மேலையும் மேலிருந்து கீழேயும் ஒரு நாளிலே மாறிடுவாங்க. எனக்கா இந்த நிலைமைன்னு வாயடைச்சு போகாதீங்க. உங்களை விட அவமானப்பட்டவங்க எல்லாம் உலகத்துல இருக்கிறாங்க. எதையும் ஆழமாக நேசிக்காதீங்க, எதையும் ஆழமாக யோசிக்காதீங்க. ரொம்ப சிம்பிள் இது. நேசித்தலும் அதற்கான யோசித்தலும் தான் அழுகைக்கு அடிப்படை காரணம் என்ற தத்துவத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்க போயிட்டாங்கன்னா கெஞ்சாதீங்க. வேணும் வரை இருந்துட்டு திடீர்னு போறாங்கன்னா கஷ்டப்பட வேண்டியது அவங்க தான், நீங்க இல்ல. உதாசீனப்படுத்தினா உதறி விடுங்க. விலகி செல்பவர்களிடம் தானா போயிட்டு அன்பை கொட்டாதீங்க. அதனால வர அற்ப கவலைகளுக்கு இடம் தராதீங்க. அந்த நினைவுகள் மேல எழும்புச்சுன்னா ஒரே போடு போட்டு புதைச்சிடுங்க. துரோகம் பழகுங்க. பிறப்பு இறப்பு போல துரோகமும் மனித வாழ்வில் ஒரு அங்கம். ஏமாற்றத்தை ஏற்றுக்கோங்க. அப்பதான் அடுத்த முறை ஏமாற மாட்டீங்க. இழப்புகளை இயல்பாக்குங்க. அப்போதுதான் இழப்புகளை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. அவ்வளவு எளிதில் எவரையும் நம்பிடாதீங்க. வாழ்க்கையில் இதுதான் முக்கியம். ஆறுதலா இருக்க உங்களை தயார்படுத்திக்கங்க. வேற யாரும் பண்ணுவாங்கன்னு நிக்காதீங்க. உங்களுக்கு நீங்க தான் வேலைக்காரன், எஜமான் எல்லாமே. நன்றி.